தாய்லாந்து வெர்சஸ் கம்போடியா இந்த ஒரு பிரச்சனை கடந்த ஒரு 3 நாட்களா நடந்திருக்கு. 2008 ஏற்பட்ட ஒரு பார்டர் டிஸ்பியூட்ல 28 நபர்களுக்கும் அதிகமாக இந்த இடத்துல கொல்லப்பட்டாங்க. ஆனா அந்த கவுண்ட்ஸ்ன்றதை தாண்டி 30 நபர்களுக்கும் அதிகமாக கடந்த ஒரு 3 நாட்கள்ல இந்த ரெண்டு தரப்போட ராணுவங்களுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையில கொல்லப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தாய்லாந்து ஒரு 8 மாவட்டங்களை மார்ஷியல் லாவை கொண்டு வந்தாங்க. அதை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ கம்ப்ளீட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஏகப்பட்ட இடங்கள்ல ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆனது ஏற்படுத்தப்பட்டு குறைஞ்சபட்சம் ஒரு 300ல இருந்து 400 ரவுண்ட்ஸ் ஆஃப் ஆர்ட்லரியை 2 மணி நேரத்தில் கம்போடியாவோட பொசிஷன்ஸ் மேலே ஃபயர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின செய்திகளையும், ஸோ இது மூலியமா இந்தியாவுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஏன்னா அங்கே நிறைய ப்ராஜெக்ட்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், அது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துருவோம். கூடவே சேர்த்து ஈரானில் ஒரு பெரிய தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு, அதை பற்றின செய்திகளையும் பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கே Tamil Pokkisham TP Trendings. Thailand versus Cambodia. தாய்லாந்தோட ஆர்ட்லரி யூனிட்ஸ்ன்றது கம்போடியாவோட பொசிஷன்ஸில் நிறைய இடங்களில் கிரிப்பிள் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் கம்போடியாவோட பலம் வாய்ந்த நாடு, அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட நாடுகளோட ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த பக்கம் கம்போடியாவை பார்த்தோன்னா கம்போடியாவை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு கூட அவங்க கிட்ட மேஜர் வெப்பன் சிஸ்டம் ஆனது கிடையாது. இந்த கம்போடியாவோட ரெவல்யூஷனுக்கு அப்புறமா அவங்களோட ராணுவம்ன்றது அவங்க பெருசாக எந்த ஒரு விதத்துலையும் பலப்படுத்தலை. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கம்போடியா, தாய்லாந்து, இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இருக்கக்கூடிய நாடுகளோட நெருங்கிய தொடர்புடைய நாடு. இந்தியான்னு சொல்றதை விட இதில் தமிழ்நாடுன்னு சொல்றது ரொம்ப ஒரு பொருத்தமான விஷயமா இருக்கும். ஏன்னா தமிழர்களோட வரலாறு, தமிழ் அரசுகளோட வரலாறுகளை எடுத்து பார்த்தோன்னா இந்த தெற்காசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகளோட ஒரு நல்ல உறவு இருந்திருக்கு. நிறைய போர்கள் அந்த இடத்துல நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த நாடுகளோட நிறைய வணிக தொடர்பு வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு தமிழர்களுக்கான அந்த வரலாறு இந்த நாடுகள்ல அதிகம். ஸோ இந்த வகையில பாக்குறப்போ இந்தியாவுக்கும் இப்ப இருக்கக்கூடிய அந்த நாடுகளுக்கும் அந்த அளவுக்கு ஒரு ஸ்டேபிளான ரிலேஷன்ஷிப்ன்றது கிடையாது. இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் நிலவக்கூடிய அந்த அமைதியானது இந்தியாவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா காரணம் வந்து எப்படி சொல்றது, நம்ம சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அந்த இடத்துல அதிகமாக விட்டோம்னா இந்த இடத்துல இந்த நாடுகள் அதிகமாக கூடிய அந்த சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது நம்மளோட எல்லை வரைக்குமே இந்த இடத்துல பிரதிபலிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ தாய்லாந்து அண்ட் கம்போடியா இந்த ரெண்டு நாடுகளுமே இந்தியாவோட ஒரு பெரிய டிஃபென்ஸ் பார்ட்னரோ இல்லை ஒரு பெரிய ட்ரேடிங் பார்ட்னரோ கிடையாது. ஆனால் இந்தியாவோட இன்டர்னல் செக்யூரிட்டிக்காகவும் இந்த ரீஜனை ஸ்டேபிளாக வச்சிருக்கிறதுக்காகவும் பல்வேறு விதமான டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸை இப்போ நம்ம கம்போடியாலையும் ஏற்படுத்தி வச்சிருக்கோம், தாய்லாந்துலையும் ஏற்படுத்தி வச்சிருக்கோம். தாய்லாந்தில் கிட்டத்தட்ட $3 பில்லியன் US மதிப்பீட்டிலான டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸை நம்ம கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். டேம்ஸை பில்ட் பண்றது, அங்க இருக்கக்கூடிய சில முக்கியமான இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு ஃபண்ட் பண்றது, அங்க இருக்கக்கூடிய சில கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு 3 பில்லியனுக்கும் அதிகமான உதவிகளை நம்ம தாய்லாந்துக்கு பண்ணி வச்சிருக்கோம். இந்த பக்கம் கம்போடியாவை பார்த்தோன்னா 1.8 பில்லியன் அளவுக்கு கடந்த ஒரு 4 வருஷத்துல அங்க டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம். சில வீடுகளை கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான மெடிசன்ஸ், இந்த மாதிரி அவங்களோட எசென்ஷியல் நீட்ஸ்க்காக ரெண்டு நாடுகளுக்குமே நம்ம உதவிகளை பண்ணியிருக்கோம். இப்போ இந்தியாவோட அரசாங்கம் கம்போடியாவில் வாழக்கூடிய இந்தியர்களையும் தாய்லாந்துல வாழக்கூடிய இந்தியர்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேருமே எல்லையை ஒட்டிய பகுதிகளுக்கு டிராவல் பண்ணாதீங்க, நீங்க அந்த மாதிரி டிராவல் பண்ற ஐடியா இருந்ததுன்னா அந்த பிளான்ஸை போஸ்ட்போன் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஒரு கவர்மெண்ட் அறிவிப்பு வெளியில வர வரைக்கும், அரசாங்கம் அபிஷியலா ஒரு செய்தியை வெளியிடுற வரைக்கும் தாய்லாந்து கம்போடியா பார்டருக்கு நீங்க டிராவல் பண்றதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னதான் கிரவுண்ட்ல நடந்துட்டு இருக்கு, ஏன்னா மார்ஷியல் லான்றதை இம்போஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு 8 மாவட்டத்தில், சந்தபுரி ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய 7 மாவட்டத்திலையும் ட்ராட் ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய காவோஸ்மிங்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மாவட்டத்தை சேர்த்து ஒட்டுமொத்தமாக 8 மாவட்டத்தில் இந்த மார்ஷியல் லாவை இம்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மார்ஷியல் லானா என்னன்னு கேட்டீங்கன்னா தெரியாதவங்களுக்காக சொல்றேன். இந்த மார்ஷியல் லான்னு சொல்லக்கூடியது கவர்மெண்ட் கிட்ட இருந்து கண்ட்ரோலை எடுத்து மிலிட்டரி கிட்ட கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம்னு சொல்லலாம். திட்டம்னு சொல்றதை விட அது நிறைய நாடுகளில் சட்டமாகவே இருக்கு. இந்த மார்ஷியல் லா இம்போஸ் பண்ணப்படுச்சுன்னா அங்க அது என்ன விதமான பிரச்சனைகள் ஏற்படுத்தும், இல்லை அந்த நாட்டில் என்ன விதமான சில மாற்றங்கள் ஏற்படுத்தினா, இப்போ கவர்மெண்டோட கண்ட்ரோலில் இருக்க வரைக்கும், ஒரு நாட்டோட ராணுவம் அந்த பகுதிகளில் இருக்க வரைக்கும் அங்கே முக்கியமான முடிவுகள் எல்லாத்தையுமே இது இந்த இடத்துல கர்ஃபியூ போடணும், இல்லை இந்த இடத்துல வந்து ஊரடங்கு போடணும், இந்த இடத்துல இதை நம்ம பண்ணணுன்ற எல்லா கண்ட்ரோலும் கவர்மெண்ட் கிட்ட இருக்கும். ஆனால் அந்த மார்ஷியல் லா இம்போஸ் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா டோட்டல் கண்ட்ரோலும் ராணுவத்தின் கிட்ட கொடுக்கப்படும். அவங்க நினைக்கிறப்ப அந்த பகுதிகளை க்ளோஸ் பண்ணலாம், அவங்க நினைக்கிறப்ப மொத்த மக்களையும் அந்த இடத்த விட்டு வெளியேறலாம். அந்த இடத்துல ஃபயரிங் ஆர்டர் முதற்கொண்டு எல்லாமே கவர்மெண்ட் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பவர், ஒட்டுமொத்த அதிகாரமும் இந்த இடத்துல ராணுவம் கிட்ட கொடுக்கப்பட்டு அவங்களோட இஷ்டத்துக்கு அந்த இடத்துல அவங்க என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லக்கூடிய ஒரு லா தான் இந்த மார்ஷியல் லா. இந்த மார்ஷியல் லா அங்கே இம்போஸ் பண்ணதுக்கு அப்புறமா கம்போடியாவும் சரி தாய்லாந்தும் சரி ஏகப்பட்ட ஆர்டிலரி ஃபயர் இந்த இடத்துல எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. டோட்டலா 1,40,000 நபர்களுக்கும் அதிகமா ரெண்டு சைட்லையும் சேர்த்து அந்த இடத்தை விட்டு இப்போ வெளியே போக ஆரம்பிச்சிருக்காங்க. கம்போடியாவோட சைட்ல 16 நபர்கள் இறந்திருக்காங்க. இந்த பக்கம் தாய்லாந்து சைட்ல 22க்கும் அதிகமான நபர்கள் இறந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் கிட்டத்தட்ட 40 நபர்களை இந்த உயிரிழப்பு எண்ணிக்கையானது நெருங்கிட்டு இருக்கு. இந்த டென்ஷன்ஸ் இந்த மாதிரி அதிகமாக எஸ்கலேட் ஆயிருக்க டைம்ல தாய்லாந்து ஐநா சபையில ஒரு விஷயத்த சொல்லிருக்காங்க. இந்த ஃபயர் ஆரம்பிச்சது கம்போடியா தான். கம்போடியா தேவையில்லாம தாய்லாந்து மக்கள் 11 நபர்களை கொன்னுட்டாங்க. முதல்ல ஃபயர் பண்ணிட்டு நாங்க ரிட்டாலியேஷனுக்கு ஃபயர் பண்றப்போ இந்த மல்டிபிள் ராக்கெட் சிஸ்டம்ஸ், MLR system எங்களோட பெட்ரோல் பம்ப்ஸ், எங்களோட கேஸ் ஸ்டேஷன்ஸ் இது எல்லாத்தையும் நோக்கி ஃபயர் பண்ணிட்டு எங்களோட சிவிலியன் கேஷுவாலிட்டிஸை அதிகப்படுத்திட்டாங்க. இது எல்லாத்துக்கும் நாங்க கண்டிப்பா பதில் சொல்லுவோம். இந்த இடத்துல நாங்க இந்த ரிவெஞ்ச் கொடுக்குற வரைக்கும் எந்த ஒரு சீஸ் ஃபயரும் அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. பதிலுக்கு கம்போடியா அன்கண்டிஷனல் சீஸ் ஃபயரை கொண்டு வரணும். ஏன்னா எங்களோட எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய மக்கள் பல ஆயிரம் கணக்கான நபர்கள் இப்ப அந்த பகுதியை விட்டு கிளம்பி இடைய வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை எங்களால் கொடுக்க முடியல. ஏன்னா எங்களோட சப்ளை ரூட்ஸ் எல்லாத்தையும் இப்ப தாய்லாந்து குறிப்பிட்டு ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்துல தான் அந்த 400க்கும் அதிகமான ரவுண்ட்ஸ்ன்றது ஃபயர் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு போராட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எத்தனை நபர்கள் இறந்துருக்காங்கன்ற செய்தி இப்ப வெளியில வரல. இந்த ரெண்டு நாடுகளும் இதே மாதிரி ஃபயர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மிலிட்டரி பர்சனல்ஸ்க்கு பெருசா அந்த ஒரு பிரச்சனை வராது. ஏன்னா மோஸ்டா இந்த மாதிரி நடக்கக்கூடிய யுத்தங்கள் எல்லாம் அவங்க பங்கர்ஸ்ல இருக்கப்போ இல்ல அவங்க ஒரு சேஃபான பொசிஷன்ல இருக்கப்போ தான் நடந்துட்டு இருக்கு. டேரக்டா இவங்க பார்டர் கிராஸ் பண்ணி சண்டை போடுறப்ப தான் அந்த இடத்துல மிலிட்டரி பர்சன்ஸ்க்கான இன்ஜுரி ஆனது ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போதைக்கு தாய்லாந்து அந்த மாதிரி எதுவும் பண்ணாதனால ரெண்டு தரப்பும் எந்த ஒரு ப்ரெசிஷனுமே இல்லாம மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்க இருந்து ஒரு 10 ராக்கெட்டை கம்போடியா தூக்கி தாய்லாந்தோட அந்த பகுதியில் போறது, தாய்லாந்து ஒரு 10 ராக்கெட்டை தூக்கி இந்த பக்கம் போடுறதுன்னு சொல்லிட்டு அன்கைடட் ராக்கெட்ஸோட பயன்பாடு இந்த இடத்துல அதிகமா இருக்கிறதுனால சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை மட்டும் சீக்கிரம் முடிக்காம விட்டோம்னா ரஷ்யா உக்ரைன்ல ஏற்படக்கூடிய ஒன் டே கேஷுவாலிட்டிஸ் கவுண்டை விட, ரெண்டு தரப்பையும் சேர்த்து நடக்கக்கூடிய அந்த கவுண்டை விட இங்க சில மணி நேரங்களில் இந்த நாடுகள் ஏற்படுத்திடுவாங்க. ஏன்னா இவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த ஆயுதங்களோட வகைன்றது அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப அன்கைடட் ராக்கெட்ஸ் இந்த இடத்துல பயன்படுறதுனால ஹெவி கேஷுவாலிட்டி சிவிலியன் சைட்ல ஏற்படும். இதுக்கு அடுத்தபடி ஈரான்ல பார்த்தோன்னா ஈரானோட சிஸ்தான் பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸ்ல ஜொராக் பகுதியில் ஒரு முக்கியமான தீவிரவாத தாக்குதல் அவங்களோட ஒரு கோர்ட் பில்டிங்ல நடந்திருக்கிறதா செய்திகள் வெளியில வந்திருக்கு. இதுல 3 நபர்கள் வரைக்கும் இறந்திருக்கிறதா ப்ரிலிமினரி ரிப்போர்ட் சொல்லுது. ஒரு அன்னோன் கன்மேன் உள்ள நுழைஞ்சு ஃபயர் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சில பாம் பிளாஸ்ட்ன்றதும் அந்த இடத்துல நடந்திருக்கிறதா சில செய்திகள் வந்திருக்கு. ஈரான்குள்ள இப்போ எமர்ஜென்சி, இந்த ஒரு ப்ராவின்ஸ்ல எமர்ஜென்சி நிலைமையானது அறிவிக்கப்பட்டு ஒட்டுமொத்த பார்டர்ஸும் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க? ஏன்னா அந்த நபரை சுட்டு கொன்னுட்டாங்க, அந்த ஃபயரிங் பண்ண நபரை. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இல்லை எந்த அமைப்பு இதை பண்ணுச்சுன்ற என்கொயரிஸ் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 2 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும்ன்றதையும் இந்த ஒரு மாகாணத்தில் ஈரான் இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஈரான்ல வந்து இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய அம்யூனிஷன் டிப்போர்ட்ல ஒரு ஃபயர் ஆனது ஏற்பட்டுச்சு. இப்போ இன்னைக்கு இந்த ஒரு சம்பவம் இந்த இடத்துல நடந்திருக்குது. ஒரு சின்ன தொடக்கமாக தான் இந்த இடத்துல நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இஸ்ரேல் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இந்த மாதிரி வந்து ஈரான் திரும்பவும் நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அதோட கான்சிக்வன்சஸ் அதிகமாக இருக்கணும். இதுக்கு வந்து டேரக்டாக இஸ்ரேலை ப்ளேம் பண்ண முடியாது, ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ்ன்றது எதுவும் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒன்று பின்னாடி ஒன்று நடக்கிறப்போ, அதுவும் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை ஈரான் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கிறப்போ ஒன்னோட ஒன்று எல்லாம் கனெக்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இதை யார் பண்ணாங்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றதை ஈரான் நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாலும் அதை எவ்வளோ சீக்கிரம் அவங்களால கண்டுபிடிக்க முடியும், இல்லை கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு எதுவும் பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியுமான்றதை நம்ம வரப்போகிற நாட்களில் தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது உங்கள் விடுபடுறது உங்களா இருக்கே.